வணக்கம் நண்பர்களே. பேச்சுத்திறன் என்பது வாழ்வை மாற்றும் சக்தி வாய்ந்த ஒரு கருவி. திறமையான பேச்சு ஒரு நேர்காணலை வெல்வதற்கு மட்டுமல்ல, வாழ்க்கையையே உயர்த்தும் திறன் கொண்டது. நேரடியாக பேசும் பயம் உங்களை அடக்கியிருக்கட்டும், but not anymore. ஒவ்வொரு நாளும் 10 நிமிடங்கள் பேசுங்கள். உங்களது தைரியம், திறமை இரண்டும் வளரும். கண்ணாடி முன் பேசுங்கள். உங்கள் எதிரியாக இருந்த பயம் உங்களை பாராட்டும் பார்வையாளராக மாறும். உங்கள் சொற்கள் உங்கள் அடையாளம். எனவே அவை செம்மையாக இருக்கட்டும். பேச்சுத்திறன் வளர்த்தல் என்பது தவறுகளை செய்ய தயங்காமலும் திருத்திக் கொள்வதற்கும் தயாராக இருப்பதில்தான் உள்ளது. ஒரு நாள், ஒரு புதிய சொல், ஒரு புதிய வாக்கியம். இவ்வாறு தொடங்குங்கள். பயப்படாதீர்கள். பேசாததால்தான் நீங்கள் இன்னும் பயப்படுகிறீர்கள். விவாதங்கள் வெல்ல வேண்டாம், ஆனால் அதில் கலந்து கொள்வது வெற்றி. உங்களிடம் பேசத் தயங்கும் திறமைகள் இருக்கலாம், ஆனால் பேசத் தயங்காதவர்கள்தான் முன்னேறுகிறார்கள். பேச்சு என்பது குரலின் இசைதான் அல்ல, அது எண்ணத்தின் வெளிப்பாடாக இருக்க வேண்டும். தேர்ச்சி பெற விரும்புகிறீர்களா? உங்கள் குரலுக்கும் உங்கள் கனவுகளுக்கும் இடையே இருக்கின்றது பேச்சுத்திறன். நன்றி.